Welcome to our Mahaperiyava Kalanjiyam channel. இன்னைக்கு மகாசிவன் ராத்திரி, மிகவும் அபூர்வமான மகாசிவன் ராத்திரி. இந்த வருடம் மகாசிவராத்திரி அன்று சர்வார்த்தி சித்தி யோகம், சிவயோகம், ஸ்ரவண நட்சத்திரம், சுக்கிர பிரதோஷம், மகாசிவராத்திரி என்ற 5 சிறப்பு யோக வேளையும் கூடி வருகின்றன. விரதங்களிலே சிறந்தது மகாசிவராத்திரி விரதம். விரத பண்டிதம் போன்ற நூல்கள் இதன் மகிமையை விவரிக்கின்றன. மகாசிவராத்திரி அன்று ஈசனை தரிசித்தவர், விரதம் இருந்தவர், பூஜை செய்தவர்கள், சங்கல்பம் செய்தவர்கள் எல்லாருக்கும் நற்கதி கிடைக்கும் என்கின்றன புராணங்கள். 5 சிறப்பு யோக வேளையும் கூடி வரும் இந்த மகா சிவராத்திரியில் விரதமிருந்து கண்விழித்து சிவதியானம் செய்திட எல்லா காரியங்களிலும் வெற்றி உண்டாகும். வேலை வாய்ப்பு, தொழில் முன்னேற்றம், வியாபார விருத்தி, அதிர்ஷ்டம் மற்றும் செல்வ செழிப்பும் உண்டாகும். மகா சிவராத்திரி சுக்கிரவார பிரதோஷத்தில் வருவதால் பொருளாதார சிக்கல்கள் தீர்ந்து செல்வ வளம் பெருகும். சர்வார்த்த சித்தி யோகம் என்றால் நம்முடைய எல்லா விருப்பங்களையும் நிறைவேற்றி வைக்கும் யோகம். இந்த யோக நாளில் ஈசனை வழிபட காரிய தடைகள் அகன்று எண்ணியவை எளிதாக நிறைவேறும். சிவயோகம் என்றால் தியானிக்கும் வேலை. இந்த நாளில் செய்யப்படும் யோகா, தியானம், பிராணாயாமம், மந்திர ஜபம் ஆகியவைகளால் பன்மடங்கு பலன் கிடைக்கும். 2024 மகா சிவராத்திரி நாளன்று முழுவதுமாக சிவயோகம் என்னும் அற்புத வேலை கூடி வருகிறது. அடுத்து ஸ்ரவண நட்சத்திரம் சனி பகவானுக்கு உரியது. இந்த நட்சத்திரத்தில் எந்த நல்ல காரியம் செய்தாலும் அது மங்களகரமாக முடியும். இந்த மகா சிவராத்திரி நாளில் சனி பகவானையும் அவரை வழிநடத்தும் ஈசனையும் வழிபட்டால் நம்முடைய தொழில், வியாபாரம், பதவி உயர்வு போன்ற விஷயங்கள் திருப்தியாக அமையும். மேலும் நமது ஜாதகத்தில் உள்ள எல்லா விதமான நவக்கிரக தோஷங்களும் நீங்கிவிடும். 5 யோகங்களும் ஒன்று கூடும் இந்த அபூர்வ மகா சிவராத்திரி நாளில் சிவ வழிபாடு செய்ய தவறக்கூடாது. சிவயோக வேளையில் நாம் செய்யும் வழிபாடு ஈசனின் பரிபூரண அருளை பெற்றுத்தரும். நம் வீட்டை பாதுகாப்பாக வைத்திருக்கும். நம் வாரிசுகள் நலமோடு வாழ்வார்கள். சித்த யோகமும் கூடி வருவதால் விநாயகப் பெருமானையும் இந்நாளில் வணங்கிட வேண்டும். இதனால் தொடங்கப்படும் சுப காரியங்கள் அனைத்திலும் வெற்றி உண்டாகும். இந்த மகா சிவராத்திரி காலத்தில் நாம் இருக்கும் விரதம் நம்மையும் நம் சுற்றத்தாரையும் செல்வ வளமாக்கும்.
மகா சிவன் ராத்திரி இந்த ஆண்டு வெள்ளிக்கிழமை வருவதால் சுக்கிர பிரதோஷம் என்கிறோம். இந்த நாளில் ஈசனுக்கு விரதமிருந்து வழிபட்டால் நீங்காத துன்பம், தீராத வியாதிகள், குறையாத கடன்கள் அனைத்தும் தீர்ந்துவிடும். குடும்ப ஒற்றுமை மேலோங்கி வாழ்வில் இனிமையும் நீடிக்கும் என்கின்றன ஜோதிட நூல்கள். இந்த ஆண்டு மகா சிவன் ராத்திரி விசேஷமான 5 யோகம் கூடும் நாள் என்பதால் முக்கியமாக 6 வழிபாடுகள் செய்ய வேண்டும். விநாயகருக்கு அருகம்புல் சாத்தி அவரை முதலில் வணங்கினால் சித்த யோகம் நம்மை சிறப்பாக்கும். சனீஸ்வரருக்கு எள் எண்ணெய் தீபம் ஏற்றி இந்த நாளில் வணங்கினால் ஸ்ரவண நட்சத்திர வேலை நமக்கு சுபயோகத்தை கொண்டு வரும். சுக்கிர பிரதோஷம் மகா சிவராத்திரி நாளில் வருவதால் நந்தியம்பெருமான் வழிபாடும் நமக்கு நலம் சேர்க்கும். சர்வார்த்தி சித்தி யோக நாள் என்பதால் இந்நாளில் குலதெய்வ வழிபாடும் செய்தால் பித்ருக்களின் ஆசியால் வெற்றி பெறலாம். மகா சிவராத்திரி நாளில் இடர்களையும் பதிகங்களை பாடி ஈசனை தொழ வந்த தீவினைகள் நீங்கும். வரவிருக்கும் அனைத்தும் நலமாக அமையும். சர்வ யோகங்களையும் அருளும் இந்த நாளில் 4 கால பூஜைகளையும் கண்டு தரிசித்தால் இகபர இன்பங்கள் யாவும் சேரும். இந்த அற்புதமான சிவன் ராத்திரியை நாம் வணங்கினால் தீராத கடன்களும் தீரும், தீராத நோய்களும் தீர்ந்து போகும். இதுபோல் ஆன்மீக தகவல்களை நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் அழுத்திடுங்க. நம்ம சேனலில் வரக்கூடிய ஆன்மீக தகவல்கள் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக்கும் கமெண்ட்டும் கொடுத்து உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you.